குறி வைத்தால்தான் குறிக்கோளை அடைய முடியும் என்ற கருத்தோடு அலகு இரண்டிலே பொருந்தா சொல்லை கண்டறிதல். நாம் கொடுக்கக்கூடிய காணொளி இதுவரை பாடத்திட்டங்களை நிறைவாக படித்திருப்போம். மீண்டும் அதனை நினைவு கொண்டு வந்து திருப்புதல் செய்யும் வகையிலே உங்களுக்கு இதனை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை TNPSC பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள், அந்த தலைப்புகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள், எப்படி வினாக்கள் இருக்கிறது, எந்த பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு கேட்கப்படுகிறது என்ற வகையிலே இதனை தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கோம். நிச்சயமாக இது நாளை எழுதக்கூடிய உங்கள் தேர்வுக்கு இது பயன்பாடாக இருக்கும். தவறாமல் காணொலியோடு இணைந்திருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிதல் குரூப் 2 2017 கேட்கப்பட்ட ஒரு வினா. மேதி எருமை, சந்தம் அழகு, கோதில் பசு, அங்கணர் சிவன். இதில் வந்து பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா கோதில் பசு அதுதான். எப்படி அப்படின்னாக்கா கோன்னா பசு, கோதில்னா குற்றமில்லாத அப்படின்னு பொருளில் வரும். மற்ற மூன்றுமே சரியான பொருளோடு பொருந்தி இருக்கிறது. அதே போல் பாருங்கள், குரூப் 2 2018 இது நம்ம எளிமையாக வந்து இந்த வினாவுக்கு பதிலளிச்சிடலாம். நம்ம 5 நிலங்களை கேட்டிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை என்பதற்கு பதிலாக இல்லம் என்று கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து நமக்கு நிலங்களை குறிக்கிறது, 5 திணைகளை குறிக்கிறது. இல்லம் என்பது இதில் பொருந்தாதது. அதே போல் குரூப் 4 2019 கேட்கப்பட்ட வினா. இதில் கொஞ்சம் நம்ம வந்து கவனமாக தான் நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் விடையளிக்க முடியும். மணித்தக்காளி வாய்ப்புண், முசுமுசுக்கை வேர் இருமல், அகத்திக்கீரை கண் நோய், வேப்பங்கொழுந்து மார்பு சளி. அதில் வந்து நமக்கு இது தவறான விடை பொருத்தமானது பொருந்திருப்பது வந்து அகத்திக்கீரை, அது கண் நோய் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அகத்திக்கீரைன்னு எல்லாருக்குமே தெரியும், அது பல் சார்ந்த நோய், புண்ணை ஆற்றக்கூடிய அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் வந்து அது வந்து பல் சார்ந்த நோய்க்கு பயன்படுகிறது, கண் நோய்க்கு வந்து அது கிடையாது. அதனால் அதான் பொருந்தாத இணையை நம்ம இங்கே தெரிவிக்கணும். அதே போல் குரூப் 4 2019 கேட்கப்பட்ட மற்றொரு வினா, மேற்கு மலையில் இருந்து வந்தவை. இது பாடப்பொருளில் நமக்கு இருக்குது. மேற்கு மலையில் இருந்து வந்தவை சந்தனம், ஆரம். கீழ்கடலில் விளைந்தவை பவளம். வடமலையில் இருந்து வந்தவை கரி, அதாவது மிளகு. தென்கடலில் இருந்து கிடைத்தவை முத்து அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பொருந்தாமல் இருக்கிறது வடமலையில் இருந்து வந்தவை. அப்போ வடமலையிலிருந்து என்ன வந்தது? அங்கேருந்து மெருகிடப்பட்ட பொன்னும் மாணிக்க கற்களும் அங்கிருந்து வந்தது. அப்போ கரி எங்கேருந்து வந்துச்சுன்னா உள்நாட்டில் தரை வழியாக வந்தவை. இந்த விவரங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம இதுக்கு சரியான பதிலை கொடுக்க முடியும். அதே போல் 2019 கேட்கப்பட்ட மற்றொரு வினா, இதுவும் அந்த 5 திணைகள் 5 நிலங்களை கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதற்கான பொழுதுகளை கேட்டிருக்கிறாங்க. யாமம், மாலை, நண்பகல், ஏற்பாடு. இதில் மருத நிலத்துக்குரிய பொழுது வந்து பொருந்தாமல் இருக்கிறது. மருதத்துக்கு வந்து வைகறை. இப்போ நண்பகல் எதுக்குன்னா பாலை நிலத்துக்கு உரியது. அடுத்து பாருங்கள், குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல். குற்றியலுகரம் நம்ம வந்து இலக்கணத்தில் எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டான ஒரு கேள்வி. சார்பு, மருந்து, ககுசு, பசு. இப்போ சார்பு என்பது இடைத்தொடர் குற்றியலுகரம், மருந்து என்பது மென்தொடர் குற்றியலுகரம், ககுசு என்பது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், பசு என்பது குற்றியலுகரத்துக்கு பொருந்தாத சொல். அதனால தான் அதுதான் விடை. அதே போல் குரூப் 4 2022 கேட்கப்பட்டது. மோனை, எதுகை, இசைவு, இயைபு. இப்போ உள்ள புதிய பாடத்திட்டத்தில் எதுகை மோனையை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதில் சார்ந்த வினா வரலாம். இப்போ எதுகை, மோனை, இயைபு எல்லாமே ஒரே பொருத்தமுடையது. இசைவு என்பது இது பொருந்தாதது. அப்போ யாப்பின் உறுப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொடைங்கிறது மூன்று வகைப்படும்: மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை. எதுகை மோனை எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல். அறுவடை திருநாள் பொங்கல் பண்டிகைக்கு பொருந்தாதது. மகர சங்கராந்தி, லோரி, உத்தராயன் இது மூணுமே அதை குறிக்கும். போகி என்பது அந்த பொங்கலுக்கு முதல் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதனால் அது பொருந்தாததாக அமைகிறது. 2024 குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு வினா. இது எளிமையான வினா தான். கடல், ஆழி, பறவை இது மூன்றுமே கடலை குறிக்கக்கூடியது. இதில் ஆறு என்பது பொருந்தாத ஒன்று. அதே போல் பார்த்தோம்னா கடைசியாக இப்போ நடந்த குரூப் 2 மெயின் எக்ஸாமில் அந்த பொருந்தாத இணைக்கு கேட்கப்பட்ட வினா கொஞ்சம் வந்து தடுமாற்றமாகத்தான் இருக்கிறது. ஆலை அதற்கு அருகம்புல் என்று பொருள், இதழ் அடுத்து கௌதாரி, உழை என்பதற்கு ஆண்மான் என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் வந்து நம்ம பாடப்பகுதியில் வந்து பெண்மான் என்று குறிப்பிட்டிருக்கு. இதுவும் பொருந்தாத சொல் இணையாக நம்ம எடுத்துக்கணும். ஊழை என்பது தீ நாற்றம் அப்படிங்கிற பொருளையும் வருது. அந்த ஊழை என்பதற்கு கீழ்நோக்கிய லகரமும் வந்திருக்கு. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக உள்ள ஒரு வினா தான் அது. அதே போல் அதே குரூப் 2 மெயினில் கேட்கப்பட்ட வினா. அடுத்த வினா, அழகம் பன்றி முள், அழகம் மேல் நோக்கிய லகரம் யானை திப்பிலி, அளவன் மேல் நோக்கிய லகரம் ஆண் நண்டு, அளத்தி மேல் நோக்கிய லகரம் நெய்தல் நிலப்பெண். இது லகர லகர வேறுபாடில் கூட இதை நம்ம கொண்டுட்டு வரலாம். இதில் வந்து இந்த அளத்தி நெய்தல் நிலப்பெண் அதுதான் தவறான விடை என்று குறிக்கப்பட்டுள்ளது. கீழ்நோக்கிய லகரம் பொது லகரம் அளத்தி தான் நெய்தல் நிலப்பெண்ணாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் நமக்கு எவ்வளவு கடினமான வினாக்களும் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு இந்த பகுதியை நாம் சிறப்பாக படிக்க வேண்டும். நிச்சயமாக இதிலிருந்து 2 வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நமது காணொலியோடு இணைந்திருங்கள். வாழ்த்துகள்.